காட்டுப்பகுதி ஒண்ணுல சிங்கம், கரடி, யானை மூணு பேரும் நண்பர்களா இருந்தாங்க. யானை சின்ன சின்ன மிருகங்களையும் பறவைகளையும் எப்பயும் மதிக்கிறது இல்ல. யானைக்கு தான் உருவத்திலையும் பலத்திலையும் உயர்ந்தவன்கிற எண்ணம் உண்டு. தன் அந்தஸ்துக்கு சின்ன மிருகங்களோட பழகக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்துச்சு. காட்டுக்குள்ள மற்ற மிருகங்களுக்கு யானை மேல நல்ல அபிப்பிராயம் கிடையாது. குரங்கு ஒண்ணு என்னையும் உங்களோட நண்பனா ஏத்துக்கோங்கன்னு வந்து கேட்டுச்சு. சிங்கமும் கரடியும் சம்மதிச்சாங்க. ஆனா யானை, நீ எப்படி எங்களோட நண்பனா இருக்க முடியும்? உருவமும் சிறுசு, உன்னோட பலமும் கம்மின்னு சொல்லிடுச்சு. சிங்கமும் கரடியும் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியும் யானை அதை கேட்கல. குரங்கு அந்த இடத்தை விட்டு வருத்தத்தோட கிளம்பிடுச்சு. காட்டுல ஒரு தடவை சூறாவளியோட மிகப்பெரிய மழை பெஞ்சது. ஒவ்வொரு மிருகங்களும் தன்னோட இருப்பிடத்துல போய் அடைஞ்சாங்க. சிங்கமும் கரடியும் குகைக்கு போனாங்க. யானை அவங்க ரெண்டு பேர்கிட்டையும், நாமெல்லாம் காட்டுலயே பலசாலிங்க, இந்த சூறாவளி நம்மளை என்ன பண்ண முடியும்? வாங்க, மழை பெய்யறப்போ காட்டோட அழகை ரசிக்கலான்னு சொல்லுச்சு. சிங்கமும் கரடியும் நாங்க வரல, நீயும் போகாதன்னு சொன்னாங்க. ஆனா யானை அவங்க பேச்ச கேட்கல. யானை மழையில நனைஞ்சுக்கிட்டே காட்டை சுத்தி வந்துச்சு. பலமான மழையோட காற்றும் அதிகமா வீசுச்சு. பலமான காத்துல மரம் ஒண்ணு சாஞ்சு யானை மேல விழுந்துடுச்சு. யானையால பெரிய மரத்தோட எடைய தாங்க முடியல. யானை எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால வெளியில வர முடியல. உதவி கேட்டு கத்துச்சு. எல்லா மிருகங்களும் இருப்பிடத்துல அடைஞ்சதுனால யாருக்கும் யானையோட சத்தம் கேட்கல. மழை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுச்சு. மான், மயில் போன்ற சின்ன சின்ன மிருகங்களும் பறவைகளும் வெளியில வந்தாங்க. யானை அவங்க கிட்ட உதவி கேட்டுச்சு. எல்லார் மனசுலயும் அவங்கள அவமானப்படுத்தினது ஞாபகம் இருந்துச்சு. உருவத்துல சின்னதா இருக்கிற நாங்க எப்படி உங்களை காப்பாத்த முடியும்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க. அப்ப அந்த வழியா குரங்கு வந்துச்சு. யானை குரங்கு கிட்ட எந்த உதவியும் கேட்காம அமைதியா இருந்துச்சு. யானையை பார்த்த குரங்கு உண்மையான அக்கறையோட, யானையாரே, நீங்க எப்படி மரத்துக்கு கீழே மாட்டினீங்க? நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி மரத்தை தூக்க முயற்சி பண்ணுச்சு. ஆனா குரங்கால தனியா மரத்தை தூக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சிங்கத்தையும் கரடியையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புச்சு. யானைக்கு தன்னோட தவறு புரிய ஆரம்பிச்சிச்சு. நடந்த விஷயங்களை சிங்கத்துக்கிட்டையும் கரடிக்கிட்டையும் குரங்கு சொல்லுச்சு. வேகமா வந்த சிங்கமும் கரடியும் மரத்தை தூக்க முயற்சி பண்ணாங்க. மரத்தோட எடை அதிகமா இருந்ததுனால தங்களோட முழு பலத்தையும் செலுத்தி மரத்தை தூக்கி யானையை காப்பாத்துனாங்க. வெளியில வந்த யானை குரங்கு கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. யாரையும் உருவத்தை வச்சு குறைவா மதிப்பிடக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிடுச்சு. எவ்வளோ பெரிய அந்தஸ்து உள்ளவங்களா இருந்தாலும் யானைக்கும் அடி சறுக்கும். யானை தன்னோட சறுக்கலுக்கு அப்புறம் காட்டுல உள்ள எல்லா மிருகங்கள்கிட்டையும் மரியாதையா நடக்க ஆரம்பிச்சது.